வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியானதாக அமையணும்னு வாழ்த்துறோங்க. மொத்தம் எத்தனை வருஷம் அப்படின்னு உங்களை கேட்டா சொல்லிடுவீங்க. நம்மளுடைய கணக்குப்படி 60 வருடங்கள். அது திருப்பி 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 வரும். பிரபவ விபவ, இந்த 60 வருஷத்துக்கும் பேரெல்லாம் உண்டு. அதுல தாத்து வருஷ பஞ்சாங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாத்து வருஷ பஞ்சாங்கத்துல அங்க மழை பெய்யும், நல்லாதான் இருக்கும்னு தான் அந்த வெண்பா சொல்லுது. ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட தாத்து வருஷத்துல 1767 அந்த நேரத்துல அப்படி ஒரு இந்த கதையா அல்லது இது வந்து கற்பனையா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இன்னும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டா, நான் இப்ப சொல்ல போறத கேட்டா நமக்கு கல் நெஞ்சமா இருந்தா கூட உருகிடும். ஆனா ஒருத்தர் வெங்கடேசன் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு, இல்லவே இல்லை, இது காவல் கோட்டம் அப்படின்னு எழுதப்பட்ட ஒரு கதை, நான் தான் எழுதினேன். அதுல வந்து இது ஒரு கற்பனை பாத்திரமாக இந்த குஞ்சரத்தம்மாளை வைத்து நான் எழுதினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா இந்த கதை இப்ப நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இது உண்மையாகவே நடந்த அந்த அம்மா வடக்காவணி மூல வீதியில எந்த வீட்டுல இருந்தாங்கன்னு நாம போய் தேட போயிடுவோம். காரணம், அப்ப என்ன நடந்தது, சரி தாத்து வருஷத்துல என்னெல்லாம் நடந்ததுங்கிறத ஒரு கவிதையாவே ஒருத்தர் எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு. இதை அவங்களுக்கு படிச்சு காட்டுறேன். அதை தாத்து வருஷத்துல பஞ்சம் ஏற்பட்டது. இந்த பஞ்சம்ங்கிறது ஒரு ஒரு காலகட்டத்திலையும் வந்திருக்கு. மழை பெய்யாது, வானம் பார்த்த பூமியெல்லாம் விளையாது, மக்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அப்படி பஞ்சம் புடைக்க வந்திருக்கிறோம் அப்படின்னுட்டு மதுரையில வந்து வேலைக்கு சேர்ந்தவங்க எத்தனையோ பேர். எங்களுடைய வீட்டுல நரிக்குடி அப்படிங்கிற ஊர்ல இருந்து, ராமநாதபுரம் ஜில்லால இருந்து செகப்பி அப்படின்னு ஒருத்தி ஒரு சின்ன பிள்ளைய அப்படி அம்மா இடுப்புல இடுக்கிக்கிட்டு வந்துட்டேன்பா, புள்ளைய இடுக்கிக்கிட்டு வந்திருக்கேன், பஞ்சம் பொழைக்க வந்தேன், அங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி எங்களோட வீட்டுக்கு வந்து அது எங்க வீட்டோடையே இருந்து 60 வருஷம் அவளும் அங்க, அப்போ ஒரு 10, அவளுக்கு 20 வயசு இருந்திருக்கலாம், ஒரு 60-70 வருஷம் எங்க வீட்டோடையே இருந்த போதுதான் அவ பஞ்சத்தை பத்தி சொன்னா. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, குடிக்க கஞ்சி இருக்காது, கிணத்துல தண்ணி இருக்காது, யாருக்கிட்டையும் போய் இறந்து குடிக்க முடியாது, பிச்சை கூட கேட்க முடியாது, யார் வீட்லயும் ஒண்ணும் இருக்காது. வானம் பொய்த்தால் ஒண்ணுமே இல்லையே. அதனால என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஊருக்கு போவாங்க, அங்க இருக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. அந்த நேரத்தில் பல பேர் என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்த கங்காணியாள் வந்து கூப்பிடுறாக, அந்த கப்பல்ல ஏத்தி விட்டா எங்கேயோ அழைச்சிட்டு போயிருவாங்களாம் ரப்பர் தோட்டத்துல வேலை பார்க்கன்னு. இந்த பஞ்சம் பிழைப்பதற்காக தாய்நாட்டு மண்ணை விட்டு ஓடியவர்கள் எத்தனையோ பேர். அவர்கள் யாருமே திரும்பி வரவில்லை. அவர்களுடைய சந்ததியார் ரீயூனியன் ஐலண்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ரீயூனியன் ஐலண்ட். அங்க வந்து லோகாம்பாள் அப்படின்னு ஒரு அவ பரதநாட்டியம் எல்லாம் இங்க வந்து கத்துட்டு இருக்கிறாங்க. லோகாம்பாள் சுப்ராயன் காவேரி, அது அவளுடைய பெயர். நான் பேரெல்லாம் பார்த்த உடனே சரி இது யாரோ இங்க இருக்கிறவங்க தான் அங்க போய் இருக்காங்க போல இருக்குன்னு வந்தாங்க. அவங்க என்ன பார்க்க வந்தபோது கழுத்துல மஞ்சள் கயிறு, மஞ்சள் பூசின முகம் எல்லாம். ஆனா ஒரு வார்த்தை தமிழ் தெரியல, ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரியல. அவங்க வந்து கிரியோல் அப்படின்னு ஒரு பாஷை பேசுறாங்க. அது நமக்கு புரியல. அது வந்து ஜ, ஜ, ஜ அப்படின்னுட்டு பிரெஞ்சு மொழியா இருக்கு. அவளை கேட்ட போது சொன்னா, ஒரு 6 தலைமுறைக்கு முன்னால பஞ்சம் பொழைப்பதற்காக அந்த ரீயூனியன்ல சர்க்கரை தோட்டத்துல, கரும்பு தோட்டத்துல வேலை பார்க்கறதுக்காக கால்ல விலங்கு போட்டு மதுரையில இருந்த எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாம் கப்பல் ஏற்றி அனுப்பிவிட்டார்கள். அப்படி அவங்க இறந்து அவங்களுக்கு அந்த பரம்பரையில வந்தவங்க தான் சுப்ராயன்கிறது எங்க அப்பா. அவங்களெல்லாம் இங்க அழைச்சிட்டு வரப்போறேன், அப்ப நீங்க பேசுங்க. என்னத்த பேசுறது, அவங்க யாருக்கும் தமிழும் தெரியல இங்கிலீஷும் தெரியல. ஆனா அவங்க சொன்னதுல இருந்து எனக்கு என்ன புரிஞ்சுது, நான் ஏதோ ஒரு மதுரை தேவாரத்தையோ என்னையோ பாட சொல்லி கேட்டார். அதை நான் பாடின போது அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டபோது, அந்த தாது வருஷ பஞ்சத்துலதான் அவங்கெல்லாம் அங்க போய் அங்கேயே இருந்து, இப்ப நான் திருப்பி இங்க வரணும்னு தோணலை, எனக்கு அங்கேயே நல்லா இருக்கு. ஆனா எனக்கு இது ஒண்ணுமே புரியலையே, மதுரை தான் எங்க அம்மா எல்லாம் இருந்த ஊருன்னு அவர் ஒரு புரோக்கன் இங்கிலீஷ்ல சொல்லிட்டு, எப்படி மதுரை தான் சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்களுடைய பாட்டி போட்டோ காட்டியிருக்காங்க, காது வளர்த்து இங்க நகையெல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னுட்டு. நான் ஏன் இதெல்லாம் ஏன் மனசுல தோணுதுன்னா, அந்த தாது வருஷ பஞ்சத்துல அடிபட்டவங்க எத்தனையோ பேர். அப்ப என்ன நடந்ததுன்னுட்டு ஒருத்தர் ரொம்ப சோக பாட்டாவே எழுதியிருக்கிறாரு. தாது வருட பஞ்சத்திலே தாய் வேறே பிள்ளை வேறே, சாமி 60 வருஷம் போய் அடுத்தா போலே தாதுதானே, தைப்பொங்கல் காலத்திலே தயிருக்கும் பஞ்சம் வந்ததே, மாசி மாத துவக்கத்திலே மாடுகளும் பட்டினியே, பங்குனி கடைசியிலே பால் மாடெல்லாம் செத்து போச்சே, சித்திரை மாத துவக்கத்திலே சீரெல்லாம் கொலைஞ்சு போச்சே, வைகாசி மாதத்திலேதான் வயிறெல்லாம் ஒட்டி போச்சே, ஆனி மாத துவக்கத்திலே ஆணும் பெண்ணும் அலறலாச்சே, ஆடி மாத துவக்கத்திலே ஓ சாமி ஆளுக்கெல்லாம் ஆட்டமாச்சே, ஆவணி மாச துவக்கத்திலே ஆட்டம் நின்று ஓட்டமாச்சே.
புரட்டாசி கடைசியிலே புரண்டுடுதே உலகம் பூரா, ஐப்பசி துவக்கத்திலே அழுகையும் சீருந்தானே, கார்த்திகை கடையிலே கண்ட இடமெல்லாம் பிணமாச்சே, மகாராணி புண்ணியத்திலே மார்கழி பஞ்சம் நின்றதே, மகாராணி புண்ணியத்திலே மார்கழி பஞ்சம் நின்றதே, காட்டுப்பக்கம் 100 பிணம், வீட்டுப்பக்கம் 100 பிணம், ரோட்டு பக்கம் 100 பிணம், மேட்டுப்பக்கம் 100 பிணம், ஆற்றிலும் தண்ணீர் இல்லை, கிணற்றில் பார்த்தால் உப்பு தண்ணி, கேடு கட்டை குடிக்கும் தண்ணி தவறினது கோடி சனம், கஞ்சி இல்லாமே தவித்து கஞ்சி தொட்டி போட்டார்களே, அன்புடனே சலுக்கார்தானே காலம்பர கோடி சனம், காலம்பர கோடி சனம், கஞ்சி குடிச்சு களையாத்துச்சே பொழுது சாய கோடி சனம், ஓ சாமி பொழைச்சுதே உசிறு தப்பிச்சு, கஞ்சிக்கு கடிச்சுக்கிற காணத் துவையல் கொடுத்தாங்களே. இப்படி இப்படி வந்து அந்த நீ இதை படிக்கும்போது எப்படி ஒரு விஷயம் மனசுல தோணுதுங்க, ஏங்க இப்படியெல்லாம் சாப்பாட்டுக்கு மக்கள் கஷ்டப்பட்டு ஓடி விழுந்து செத்து, அதையும் நினைச்சு பாக்குற போது இப்ப என்ன தோணுது, நம்மெல்லாம் ஒரு விருந்துக்கு போறோம், ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், போற உடனே அந்த திருமணத்து பெண்ணையும் மாப்பிள்ளையும் வாழ்த்துறோம், நம்மளால முடிஞ்ச ஒரு கவர் கொடுக்குறோம், வாழ்த்துக்கள்லாம் எழுதி அனுப்புறோம். உடனே சாப்பிட சொல்றாங்க, ஒரு தட்டை எடுத்துக்கிறோம். அங்க வந்து வித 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 விதமா வண்டி வண்டியா வச்சிருக்கிறாங்க. இந்த காட், அந்த காட், அந்த காட், அந்த காட், இவன் கொஞ்சம் வைக்கிறான், அவன் கொஞ்சம் வைக்கிறான், தட்டு நிறைய மலை போல குவிச்சுக்கிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார்றோம். இதை கொஞ்சம் சாப்பிட்றோம், அதை கொஞ்சம் சாப்பிட்றோம், அதுக்குள்ள அங்க ஐஸ்கிரீம் இருக்குன்னு பாக்குறோம். அப்படி இன்னொரு வண்டி விட்டுட்டோமே, இதை அப்படியே கொண்டு போய் அங்க ஒரு தொட்டி வச்சிருக்காங்க, குப்பை தொட்டியில போட்டு. நாம செய்யறது நியாயமா? இப்ப இலை போட்டு சாப்பிடுற போதாவது எனக்கு வேண்டாங்க போதும், இந்த ஒரு ஜிலேபியை நான் சாப்பிடக்கூடாது, எனக்கு சக்கரைங்கன்னு எடுத்து வைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா தட்டு நிறைய சாப்பாடை கொண்டு போட்டுக்கிட்டு ஒரு வா ரெண்டு வா சாப்பிட்டுட்டு அப்படியே கொண்டு போய் கொட்டுறோமே. தாது வருஷ பஞ்சத்தில் மக்கள் கஞ்சிக்கு அலைந்திருக்கிறார்கள் நினைக்கிற பொழுது, இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பிடும்போது இந்த எதையுமே எரியாம சாப்பிடுறதுக்கு பிள்ளைங்களுக்கு பழக்கணும்னு எனக்கு இப்ப அடிவயத்துல எங்கேயோ இதை படிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னு கேட்டா, இப்படியெல்லாமா துடிச்சிருக்கிறாங்க மக்கள். கிணத்து தண்ணியெல்லாம் உப்பு தண்ணி, கேடு கட்டைகள்லாம் தண்ணி குடிக்க இல்லாம அப்படியே உசுர விட்டுடுச்சுன்னு ஒரு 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 காலகட்டத்துல அப்படி இருந்திருக்கு. அப்படிங்கிற பொழுது நம்ம இன்னைக்கு ரொம்ப அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, டூ not waste food அப்படின்னு ஆங்கிலத்துல அங்கங்க எழுதி போடுறாங்க. நம்ம செயல்ல காட்டுறதே இல்லை. தயவு செய்து தேவைக்கு அதிகமானதை எடுத்து கொள்ளாதீர்கள். உங்களால் சாப்பிட முடியாதுன்னா பட்னி கடந்துருங்க. ஆனா இப்படி கண்டதையும் வாரி தட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு உனக்கு வேணுமோ வேண்டாமோ எல்லாத்தையும் மலை போல குவிச்சுக்கிட்டு இவ்வளோண்டு சாப்பிட்டுட்டு தூக்கி கொட்டுறீங்களே, இது தேவையா அப்படின்னு தோணுது. அந்த நேரத்துல தாது வருஷத்துல மதுரையில வடக்காமணி மூல வீதியில குஞ்சரத்தம்மாள் என்று ஒரு தாசி இருந்திருக்கா.
நான் இப்பவும் இன்னொரு தரம் திருப்பி சொல்லிடுறேன், இது கற்பனை கதையாக இருக்கலாம் அல்லது நிஜமாக நடந்திருக்கலாம். ஏன்னா அதற்கான வரலாற்றுப்படி எனக்கு ஒன்றும் தெரியல. அந்த வெங்கடேசன்கிறவரும் இது வந்து கற்பனை பாத்திரம் தான் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் எனக்கு அதை வந்து கற்பனையா எடுத்துக்க முடியல. ஏன்னா இப்படி ஒருத்தி வாழ்ந்திருக்கான்னா அவ ஏன் நிஜமா இருந்திருக்க கூடாது அப்படின்னுட்டு. இந்த குஞ்சரத்தம்மாள்ங்கிறவ தாசி குலத்தை சேர்ந்தவள், அழகானவள், நிறைய நகை நட்டு போட்டிருப்பா, ரொம்ப நல்லா பாடுவா, ரொம்ப நல்லா வீணை வாசிப்பா. இவளுடைய இசையை கேட்பதற்காக ஒரு ஜமீன்தார் கூட்டம், சின்ன சின்ன ஊர்களின் ராஜாக்கள்லாம் வந்து அப்படி அவளுடைய பாட்டை ரசிச்சு அவளுக்கு பவுனா கொண்டு கொட்டுவாங்களாம். அப்படி அவளுக்கு நிறைய நகை பணம் எல்லாம் சேர்ந்து காரை வீடு, காரையால் கட்டப்பட்ட 2 அடுக்கு மாடி வீட்டில் 2 வீடு இருந்தது அவளுக்கு அந்த வடக்காவணி மூல வீதியில். ரொம்ப செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த தாது வருஷத்துல பஞ்சம் வந்தது. முதல்ல எந்த பஞ்சமும் அவளுக்கு தெரியல. அவ வாழ்வது என்ன பெரிய ஒரு மாளிகையில, பசும்பாலுக்கு பசு இருக்கு வீட்டுல, தானியங்கள் கிடங்குல நிறைய வச்சு சேர்த்திருக்கா. அப்படி இருந்த போது ஊர்ல கசபுச கசபுசன்னு பேச ஆரம்பிச்சாங்க. எல்லா இடத்துலயும் சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்ல. அவளை சுத்தி பாக்குற பொழுது முதல்ல அவளுக்கு தெரியல. அப்புறமா என்ன ஆச்சு அவனுக்குன்னா, ஐயோ பசியில அவங்க செத்து போயிட்டாங்க, இவங்க செத்து போயிட்டாங்க, இந்த மக்கள் இல்லைன்ன பொழுது என்கிட்ட இவ்வளவு செல்வம் நகை இவ்வளவு தானியங்கள்லாம் நான் ஏன் சேர்த்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாளாம் அவ, கஞ்சி தொட்டி ஆரம்பித்தாள். கஞ்சி தொட்டி அப்படிங்கிறது அந்த வீட்டுல 3 வேளையும் சமைக்க ஆரம்பிச்சா. அடுப்பு எப்பப்பாரு ஒலை கொதிக்குமா. எந்த ஒரு தானியம் கிடைச்சாலும் அதை மாவாக்கி உடனே அதை கூழாக்கி வீட்டு வாசல்ல கொண்டு வர்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாளாம். இந்த மாதிரி இந்த குஞ்சரத்தம்மாள் வந்து கஞ்சி கொடுக்கறான்னு சொல்லிட்டு அடுத்த ஊர்ல எந்தெந்த ஊர்ல தண்ணி இல்லையோ, எந்தெந்த ஊர்ல சாப்பாடு இல்லையோ, மக்கள் அப்படியே வயறு ஒட்டி, நான் படிச்ச கவிதையில தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, வயறு ஒட்டி எலும்புதான் நடந்து வரா மாதிரி எல்லாரும் அப்படியே பஞ்சத்துல அடிபட்டவன்னு சொல்லுவா தெரியுமா, அந்த மாதிரி எல்லாரும் எலும்பும் தோலுமா வந்து இந்த கூழ வாங்கி குடிச்சிட்டு, ஆத்தா மகராசி நீ நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவளை வாழ்த்தி போனவங்க திருப்பி திருப்பி வந்து கூட சாப்பிடலாம், ஒருத்தரையும் என்னன்னே கேட்க மாட்டா. அந்த 3 வேளையா அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அப்படி அவ ஒரு வருஷத்துக்கு மேலேயே அவ வந்து கஞ்சி காய்ச்சி ஊத்திருக்கா. ஒரு 6ஆம் மாசத்துலதான் அப்ப இருந்த சலுக்காரு போட்டிருக்கா. சலுக்காருன்னா அப்ப இருந்த வெள்ளைக்கார துரை, யார் அது அந்த ஒரு பொம்பளை எல்லாருக்கும் கஞ்சி தொட்டி வைக்கிறா, ஏன் நம்மளும் கவர்மெண்ட்ல இருந்தே ஒரு கஞ்சி தொட்டி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி அவனும் ஆரம்பிச்சானாம். இவ என்ன பண்ணுவாளாம், ஒரு நகையெல்லாம் அப்படியே கழட்டி ஒரு ஆள்கிட்ட கொடுத்தது பார், நீ எந்த ஊருக்கு போவியோ ஏது ஊருக்கு போவியோ தெரியாது, கொஞ்சம் ராகி மாவு கிட்ட கம்பு கிம்பு ஏதாச்சும் வாங்கிட்டு வா, இங்க திரிச்சு நாம கூழாக்கலாம் சொல்லிட்டு அந்த கஞ்சி தொட்டி அப்படி அவ சந்தோஷமா மக்கள்லாம் சாப்பிடுறத பார்த்து பார்த்து மகிழ்ந்து போனாளாம். கடைசியில ஒரு காலம் வந்தது, கையில பணம் இல்லை. வடக்காவணி மூல வீதியில இருந்த 2 வீடுகளும் விற்கப்பட்டன. அந்த பணத்தையும் கொண்டு அவ அதே கஞ்சி தொட்டியை தான் தொடர்ந்து செஞ்சா. ஒரு சாதாரணப்பட்ட ஒரு ஓட்டு வீடுக்கு போய் இருந்தா. போய் இருந்த பொழுதும் விடல, அங்கேயும் 3 வேளையும் கஞ்சி காய்ச்சி போட்டுட்டு இருந்தா. அப்படியே அவ வந்து கஞ்சி காய்ச்சி மக்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்க சந்தோஷமா அதை சாப்பிட்டுட்டு போறத பார்த்து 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 மகிழ்ந்தவ. அவளுக்கு உடம்புக்கு வந்துடுது. அவ சரியா சாப்பிடல, எல்லாருக்கும் செய்யணும்னுட்டு 3 வேளை அடிப்படையிலேயே வெந்தவ. எப்படி இருந்தவ? அவ்வளவு நகையும் போட்டுக்கொண்டு வீணை வாசித்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு கால் மேல கால் போட்டு ஒரு உப்பரிகையில காரை வீட்டுல இருந்தவளுக்கு இந்த கஞ்சி கூழ் காய்ச்சி பிள்ளைங்களுக்கு அந்த மக்களுக்கு கொடுத்து அவங்களோட சந்தோஷத்துல அப்படியே தன்னை கவனிச்சுக்காம விட்டு அவளுக்கு கடைசியில படுத்த படுக்கையா இருந்தபோது அவளுக்கு வாயில ஒரு வா கஞ்சி. அப்பவும் அந்த வீட்டுல கஞ்சி காய்ச்சுவது நிற்கவில்லை. அவளுக்கு வந்து உடம்பெல்லாம் க்ஷீணிச்சு போச்சு. ஆனா முகத்துல மட்டும் அப்படி ஒரு பிரகாசம். ஏன்னு கேட்டா, இந்த பிறவி எடுத்ததுக்கு நான் 4 பேருக்கு சாப்பாடு போட்டேங்கிற இந்த ஒரு நிம்மதி போரும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ கண்கள்ல அப்படி ஒரு ஒளி. அப்புறம் சுத்தி எல்லாரும் வந்து நின்னாங்களாம். நின்னு வந்த போது எல்லாரும் கஞ்சி கிடைச்சுதான்னு கேட்டுட்டு கடைசியா அவ அதான் கேட்டிருக்கா. அவள் இறந்த பிறகு மதுரை திருவிழாக்கு அடுத்தபடியா கூட்டம். அந்த குஞ்சரத்தம்மாள் போனதுக்காகத்தான் அத்தனை ஜனங்களும் கஞ்சி குடிச்ச அத்தனை ஜனங்களும் ஓடி வந்து மகராசி எங்களுக்கெல்லாம் நாங்க சாக கிடந்தவங்களை பொழைக்க வச்சாளேன்னு சொல்லி அவளை இன்னைக்கு வரைக்கும் அவளை குஞ்சரம்ங்கிற பேர் மதுரை பக்கத்துல நிறைய பேர் வைப்பாங்க. குஞ்சரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா யானைன்னு அர்த்தம். யானை இருந்தாலும் 1000 பொன், இறந்தாலும் 1000 பொன் அப்படிம்பாங்க. அந்த குஞ்சரம்ங்கிற பேரு ரொம்ப அழகான பேரு. அவ வந்து இத்தனை பேருக்கு அந்த கஞ்சி கொடுத்தா தாத்து வருஷ அந்த பஞ்சத்தின் பொழுது எப்படியோ மக்களை காப்பாற்றி அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமை சீராகி இப்படியெல்லாம் வந்த போதும் அந்த குஞ்சரத்தம்மாளின் தியாகத்தை பத்தி இன்றளவும் மக்கள் பேசுகிறார்கள் அப்படிங்கிறதாக நான் படிச்சேன். இதை படிச்சதுக்கு அப்புறம் தான் தோணித்து, நாம ஏன் அந்த மாதிரி எல்லாம் நினைக்க மாட்டேங்கிறோம்? யாருக்கான பசின்னா நம்ம காசு கொடுத்துடுறோம். நம்மளால கஞ்சி காய்ச்ச முடியாது, நான் அப்படி சொல்லல. நம்ம ஏதோ ரொம்ப பசி கிசின்னா நம்ம ரூபாயை கொடுத்துடுறோம், அல்லது ஹோட்டல்ல இருந்து இட்லி வாங்கி கொடுத்துடுறோம், அது கூட தர்மம் தான். ஆனால் உலகம் பூரா கஷ்டப்படுற பொழுது அந்த மக்களுக்காக ஊத்தி கண்ணீர் விட்டு தன்னுடைய சொந்த பணத்தை அப்படி செலவழிச்சு எல்லாருக்கும் கஞ்சி வார்த்தாள் அப்படிங்கிற பொழுது அந்த தியாகியை பத்தி நினைக்கணும். இந்த பிள்ளையார் பெட்டியில எப்படியா நான் அவளை பத்தி ரெண்டு வார்த்தை பேசிடணும்னு நினைச்சேன். இது கதையானாலும் சரி, கற்பனையானாலும் சரி, இல்லை உண்மையாகவே இருந்திருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து விட்டு நீங்க உங்க வீட்லயே சின்ன அளவுல ஆரம்பிங்க. ஒரு நாளும் சாப்பாட்டை வீணாக்காதீங்க. பாக்கி இருந்தா யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு கொடுங்க. நாங்கெல்லாம் பழசெல்லாம் சாப்பிட மாட்டோம் அப்படிங்காதீங்க. அந்த பழசுக்கு கூட வக்கில்லாத ஒரு காலத்துல நம்மளுடைய மூதாதையர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகையினால சாப்பாட்டை வீணடிக்க கூடாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் இந்த சொன்ன இந்த கதையோட பாட்டம் லைன். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். மதுரை பக்கம் போனா நான் கூட இனிமே போனா வடக்காவணி மூல வீதியில இங்க எந்த இடத்துல அவளுடைய வீடு இருந்திருக்கும் அப்படின்னு நான் தேடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு உள்ளமா, இப்படி ஒரு நல்லவளா, அதுதான் குஞ்சரம்மாளை மறக்கவே முடியாது. கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு ஓலை வந்தது. அவர் என்ன பிரிச்சு படிப்பா அப்படின்னு சொன்னாராம். சொன்னாக்கா அதுல என்ன போட்டிருந்தது, உங்களுடைய அரச சபையில் இருக்கும் தெனாலிராமன் மிகவும் கெட்டிக்காரனாமே, அதிகமாக நன்றாக பேசுவானாமே, விகட கவியாமே, அவனை எங்கள் பாபர் பார்க்க விரும்புகிறார், அதனால் அவனை அனுப்பி வைக்கவும், டில்லியை பாதுஷா பார்க்க வேணும்னு ஆசைப்படுறார் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணதேவராயருக்கு சிரிப்பான். இங்க நீ எல்லாரையும் சிரிக்க வச்சிடலாம்ப்பா, நீ அங்க போய் என்ன பண்ண போற அப்படின்னாராம். தெரியலையே, நான் சாமர்த்தியமா இருக்கிறதுனால தானே அவங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிருக்கு. அது ஒண்ணும் தப்பு இல்லை, அவன் காளியோட அருள் வாங்கினவன் இல்லையா, உனக்கு எந்த நேரத்துல வேணும்னாலும் நான் வரேன்னு சொல்லியிருக்காளே அவ, அந்த தைரியத்துல அவனும் சிரிச்சுண்டு சரி நான் கிளம்புறேனே, நான் போயிட்டு வரேனே அப்படிங்கிறான். அப்போ கிருஷ்ணதேவராயர் சொன்னாராம், இதை பார், நீ அங்க போய் அவங்களெல்லாம் சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு பரிசு வாங்கிட்டு வந்தா இங்க நான் உனக்கு டபுள் பங்கு பரிசு கொடுப்பேன். ஆனா நீ அங்க போய் வெறும் கையோட திரும்பி வந்து அவமானப்பட்டு வந்தேன்னா என்னுடைய அரச சபைக்கு அது அவமானம், நான் கண்டிப்பா உனக்கு தண்டனை தான் கொடுப்பேன், சரியா அப்படின்னாராம். அதுக்கு என்னத்துக்கு நீங்க இவ்வளவு சீரியஸா முகத்தை வச்சுட்டு சொல்றீங்க, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையான்னு கேட்டானா. நம்பிக்கை எல்லாம் இருக்குப்பா, நீ எங்களெல்லாம் சிரிக்க வச்சிடலாம், அவங்கள நீ என்ன பண்ண போறன்னு. இல்ல இல்ல நான் போறேன் அப்படின்ட்டு இங்கேருந்து டெல்லிக்கு போறான். அந்த டெல்லிக்கு போனா அவனை நல்லா தங்கறதுக்கெல்லாம் ஒரு அழகான இடம் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
இவன் அரச சபைக்கு போன உடனே அரசர் என்ன சொல்லி இருக்கிறாரு, அவன் என்ன பண்ணாலும் யாரும் சிரிக்காதீங்க, ஏன்னா அவன் சிரிச்சா அவனுக்கு நம்ம பரிசு கொடுக்கணும், நான் அவனை வந்து அப்படி ஒண்ணு பிரமாதமான விகடகவி இல்லைன்னு நான் வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்ல எல்லாரும் சரி ராஜா சொன்னாங்கிறதுக்கா எல்லாரும் பேசாம இருந்தாங்களாம். இவன் என்னெல்லாமோ தனக்கு தெரிஞ்ச தெலுங்கு தான் அவனுடைய தாய்மொழினா கூட அவன் ஹிந்தியில என்னெல்லாமோ சொல்லி நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி சிரிக்க வச்சு பார்த்தான். ஒருத்தருமே சிரிக்கல அப்படின்ன உடனே சரி பாத்ஷா, நான் இன்னைக்கு நான் விடை பெற்றுக் கொள்கிறேன் அப்படின்ட்டு அவன் ரூமுக்கு வந்துட்டான். எங்க தங்கி இருந்தானோ அங்க வந்துட்டான். அரசர் நினைச்சாராம், இன்னைக்கு நல்லா ஏமாந்து போயிட்டான், ஆக மொத்தம் அவனை நம்ம நல்லா மட்டம் தட்டிட்டோம், பரிசு வாங்காம அவன் ஊருக்கு போறான் அப்படின்னு எல்லாரும் அது ஒரு வேடிக்கை தானே. பெருசா வெளி மாநிலத்திலேருந்து வந்தா நம்ம அப்படியே ஆஹா ஓஹோன்னு மாட்டோம். அவனுக்கு என்ன தெரியும் இங்க விடவா அப்படின்னு நம்ம நினைப்போம்ல, அப்படிதான் அவர் நினைச்சிருக்கார். சரி, அடுத்த நாளைக்கு அவன் அரச சபைக்கே வரல. உடனே மந்திரி சொன்னாராம், அவன் பயந்து விட்டான் என்று நினைக்கிறேன் அரசே, இனி அவன் அரச சபைக்கு வரமாட்டான், அவன் தோற்றவன் தோற்றவன் தான் அப்படின்ன பொழுது, பின்ன நீங்க எதுக்கு அவனை இங்க வரவழைச்சேன்னா, இல்ல எல்லாரும் ஓஹோ ஓஹோங்கிறாங்களே, அவன் என்ன பெரிய கெட்டிக்காரனா, அவன் ஒரு ஒரு தரமும் எதையான்னு சொல்லி கிருஷ்ணதேவராயர்கிட்ட நிறைய பரிசு வாங்குறான் தானே கேள்விப்பட்டோம், அப்படி என்ன பெரிய ஆளு அப்படின்னு பார்க்கலாம் தான் நினைச்சேன். நேத்தும் நம்ம யாரும் சிரிக்கல, சிரிப்பு வந்தா கூட நம்ம சிரிக்கல, இன்னைக்கு அவன் அரச சபைக்கே வரல அப்படின்ன உடனே சரி ஊருக்கு போனா போய்க்கட்டும் நமக்கு என்ன அப்படின்னு அப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. அடுத்த நாளைக்கு ஒரு சாயங்காலமா ஒரு 3 மணி இருக்கும். இவர் வந்து ஒரு இடத்துல குதிரையில நிறைய பண மூட்டையெல்லாம் வச்சு யாரான ஏழைகளுக்கு கொடுக்கலாம் அல்லது யாருக்கானு கொடுக்கலான்னுட்டு பண மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சேவகன் குதிரையை நடத்தி கொண்டு வரான். இவர் மந்திரியை அழைச்சுக்கிட்டு மெதுவா நடந்து போறாரு. அவர் போற நந்தவன தோட்டத்துக்கிட்ட அங்க ஒரு வயசான கிழவர் உட்கார்ந்து என்னமோ நட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப இவர் நிறுத்தி, என்ன பண்றீங்க அப்படின்ன பொழுது, பார்த்தா தெரியலையா பாட்ஷா, நான் மாங்கன்னு நட்டுன்னு இருக்கேன். ஏன் உனக்கு இந்த தள்ளாத வயசுல நீ போய் எதுக்கு இப்ப மாங்கன்னெல்லாம் நட்டுன்னு இருக்க அப்படின்னா, இப்ப நான் மாங்கன்னு நட்டாதானே அடுத்த தலைமுறைகள் வந்து அந்த மாம்பழத்தை சாப்பிட முடியும், அதுக்காக தான் இப்ப நட்டுன்னு இருக்கேன். ஆமா, அப்ப நீ இருக்க மாட்டியே, இந்த இது பழுக்கும் போது நீ இருக்க மாட்டியே, அப்புறம் எதுக்காக வீணா அப்படி பண்ற, நீ பாட்டு போய் ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதானேன்ன போது, எல்லாருக்கும் மேல அல்லாஹ் இருக்கிறார், அவர் அப்படி நினைச்சிருந்தார்னா என்னுடைய மூதாதையர்கள் மரம் நட்டிருப்பார்களா? இன்னைக்கு நான் சாப்பிடுற மாம்பழம் நீங்க சாப்பிடுற மாம்பழம் எல்லாம் அவங்க நடாம இருந்தா கிடைக்குமா அப்படின்னு உடனே, ஆமா அவங்க அன்னைக்கு நடலைன்னா இன்னைக்கு நமக்கு ஏது மரம், இரு நீ ரொம்ப கெட்டிக்காரன் இந்தா அப்படின்னு சொல்லி இந்த பண மூட்டையை வச்சுன்னு சரி நீ போய் இதெல்லாம் நட்டுட்டு வீட்டுக்கு போ அப்படின்னாரு. சரின்னுட்டு அவன் சலாம் வச்சுட்டு அரசன் கொஞ்ச தூரம் போன உடனே, அரசே ஒரு நிமிஷம் நில்லுங்களேன் அப்படின்னுட்டு அவன் சொல்றான், நீங்க எப்பவாவது மாங்கன்று நட்டிருக்கீங்களா? நட சொல்லியிருக்கீங்களா? இல்ல, யாரோ எனக்கு மாம்பழம் மட்டும் வரும், அது எப்படி நீங்க அதை ஏத்துக்கலாம்? நீங்க நல்ல அரசரா இருந்தா, அதாவது எப்ப முடியுதோ அப்ப நீங்க மாங்கன்று நட்டாதான் அந்த மரம் உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு யார் அரசனா வரானோ அவன் காலத்துல பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதை பத்தியே நீங்க யோஜனையே பண்ணல அப்படின்ன போது, அடாடா இது ஒரு நல்ல யோசனை, நான் குளத்தை வெட்டுறோம், அது பண்றோம், ஏதோ மகள் கட்டுறோம், அது கட்டுறோம், ஆனா மாங்கன்று வைக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஆட்சியில எனக்கு தோணலை. நீ ரொம்ப நல்ல இது ஐடியா எனக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு இன்னொரு பணமுடிப்பை கொடுத்தான். இன்னொரு பணமுடிப்பை கொடுத்துட்டு அப்புறம் அரசர் சொன்னாராம், சரி சரி சீக்கிரம் வீட்டுக்கு போய், இந்த வயசான காலத்துல இவ்வளவு உழைக்காத அப்படின்னுட்டு சிரிச்சுட்டே போயிட்டாராம். என்னுடைய குடிமக்கள்லாம் எவ்வளவு கெட்டிக்காரங்களா இருக்காங்க பாருன்னு சொல்லிட்டே போன போது கை தட்டி அரசே அப்படின்னு கூப்பிட்டான் அவன். என்னப்பா அதான் 2 பணம் மூட்டை வாங்கிட்டியே நீ, அப்புறம் என்னன்னு அவன் மீசை தாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு நிக்கிறான். யாரு? தெனாலிராமன். நீ எப்படி இங்கன்னா? அரசே அந்த ஒரு நாள் நான் சபைக்கு வரல, எப்படி ஹிந்தியில உங்ககிட்ட என்ன பேசணுங்கிறத நான் கத்துண்டேன். கத்துண்டு அந்த நான் எந்த இடத்துல இருந்தேனோ அந்த சேவகன்ட்ட எப்படி ஒரு வயசானவனுக்கு தாடி வேணும், அது வேணும், எனக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கி நான் வேஷம் போட்டுக்கொண்டு நீ எந்த பக்கமா அரசர் வருவார்னு அவன் தான் பார்த்து சொன்னான். அதுக்காக தான் அங்க ஒரே ஒரு மாங்கன்னை கொண்டு வந்து நான் நட்டுட்டு இருந்தேன். ஒரு பணம் மூட்டை. அடுத்தது நீங்க செய்ய வேண்டிய கடமைன்னு சொன்னேன் இன்னொரு பணம் மூட்டை. அதுக்கும் அடுத்தாப்புல நான் உங்களை ஏமாத்திட்டேன், அதுக்கு ஒரு பண மூட்டைன்ன போது அந்த மூணாவது பண மூட்டையும் இவங்கிட்ட கொடுத்து, எப்பா நான் பார்த்தாலும் பார்த்தேன் உன்ன மாதிரி கெட்டிக்காரனை பார்த்ததே கிடையாது, நான் அரச சபையில யாரையும் சிரிக்க வேண்டான்னு சொன்னேன், ஆனா நீ சிந்திக்க வச்சுட்ட என்ன, நாளைக்கு நீ எங்களோட அரச சபைக்கு வா, நான் உனக்கு நல்ல பரிசுகள் கொடுக்கணும்னு சொன்ன உடனே அடுத்த நாளைக்கு இவன் போய் அந்த முதல் நாளைக்கு சொன்ன விஷயத்தையே சொன்ன போது எல்லாரும் சிரிச்சாங்களாம். ஏன்னா ராஜா சிரிக்க சொல்லிட்டாரே. ராஜா அவருக்கு நிறைய பரிசு கொடுத்து நல்லபடியா அனுப்பி வச்சாராம். கிருஷ்ணதேவராயர் கேட்டாராம், என்னப்பா உன்னுடைய விஜயம் எப்படின்ன பொழுது, அப்படி ஒன்றும் கஷ்டமா இல்லை, ஒரே ஒரு மாங்கன்று தான் அப்படின்னு. என்ன அப்படின்ன பொழுது இது எல்லாத்தையும் சொன்ன பொழுது, நீ சரியான கெட்டிக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பரிசு கொடுத்தாராம். அப்ப தெனாலிராமன் சொன்னானா, ஞாபகம் இருக்கா, எனக்கா அறிவு கிடையாது, ஆனால் காளி தேவி என்னிடம் அறிவு வேண்டுமா செல்வம் வேண்டுமா என்று கேட்ட பொழுது அறிவும் வேண்டும் செல்வமும் வேண்டும் நான் கேட்டேன் இல்லையா? அவ கொடுத்ததுனால தானே அறிவும் இருந்தது. யார் யார்கிட்ட என்ன கேட்டுக்கணும், ஒரே ஒரு மாங்கன்று கொண்டு வானாக்கா அவன் கொண்டு வந்தானே, அந்த வழியா அரசன் வருவான்னு சொன்னானே, இதெல்லாம் நடந்ததுனால நான் காளி தேவியை நினைச்சேன், எப்படியாவது இந்த அரசனை எனக்கு பரிசளிக்க வைக்க வேண்டும், அதற்கு நான் உழைக்கிறேன்னு சொன்னேன், உழைச்சேன், கிடைச்சதுன்ன பொழுதுதான் அவர் சொன்னாரா, நீ நிஜமாவே என்னுடைய அரச சபையில நீ ஒரு பெரிய மாணிக்கம் அப்படின்னாராம். இப்ப நாமளும் என்ன பண்ணணும் வாழ்க்கையில? அறிவும் வளரணும், செல்வமும் வளரணும், மனித நேயமும் வளரணும், அவ்வளவுதான்.